ஒரு சலவை தொழிலாளி கிட்ட ஒரு நாயும் கழுதையும் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த சலவை தொழிலாளி ராத்திரி நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள கதவை உடைச்சிட்டு ஒரு திருடன் வந்துட்டான். சலவை தொழிலாளி நடப்பது தெரியாம நல்லா உறக்கத்துல இருக்க திருடனை பார்த்த நாய் குரைக்காமல் கம்முன்னு இருந்துச்சு. சரியா சோறே போடுறதில்ல, இவனுக்கு நாம ஏன் உதவி பண்ணணும்னு நாய் குரைக்கவில்லை. அத பார்த்த கழுத, என்னடா இவன் கம்முன்னு இருக்கான், குறைச்சு முதலாளிய எழுப்ப வேணாம், பார்த்தா சும்மா இருக்கான், சரி நாமளாவது சத்தம் போட்டு முதலாளிக்கு திருடன் வந்ததை அலாட் பண்ணுவோம்னு கத்த ஆரம்பிச்சுது. சத்தம் கேட்டதும் கள்ளன் ஓடிவிட்டான். தூக்கத்துல இருந்து எழுந்த சலவை தொழிலாளி ஒரு கட்டையை எடுத்து பலார்னு கழுத தலையிலே ஒரே அடி. கூறுகெட்ட கழுத, நேரங்காலம் தெரியாம கத்துக்கிட்டு இருக்கேன்னு கழுதைய திட்டிவிட்டு திரும்பவும் படுத்துக்கிட்டான். அருமையானவர்களே, நாமும் பிறருக்கு நன்மையே செய்தாலும் சில பல நேரங்களில் இது போலதான் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறோம். இருந்தாலும் பரவாயில்லை, மீண்டும் மீண்டும் நன்மை செய்வோம். ஏனென்றால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. ஆமேன். God bless you. Have a nice day.